வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மாதிரி வினா விடைகள். பகுத்தறிவு கொண்டு காரணம் காணும் அறிவு கொண்டு கலையை படைத்தல் இயலாது என்று கூறியவர் கீட்ஸ். குலந்தரு வான்பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடு நாணுத்தகும் கோவலன் கூற்று. மணிமேகலையில் உள்ள காதைகள் எண்ணிக்கை முப்பது. சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு இலம்பகம். துறவுக்கு முதன்மை தரும் காப்பியம் மணிமேகலை. மிகுதியான கிளைக்கதைகளை கொண்ட நூல் மணிமேகலை. கற்பனைக்கு ஆறு வகை பொருள்கள் உண்டு என்றவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். உயிர்கொலை தீது என்று கூறும் நூல் யசோதர காவியம். உதயணன் மணந்த பெண்கள் நால்வர். பாஞ்சாலி சபதத்தின் யாப்பு ஆசிரியப்பா. வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three.